காப்பியங்கள் தொடர்பான கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. காப்பியங்கள். காப்பியம் என்பது இலக்கிய வடிவங்களில் ஒன்று. இதனை பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் என இரு வகைகளாக சொல்லப்படுகிறது. பெருங்காப்பியங்களுக்கும் சிறு காப்பியங்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் என்ன அப்படின்னா, அறம், பொருள், இன்பம், வீடு என்பவற்றோடு ஒரு ஒப்பில்லாத தலைவனையும் தலைவியையும் கொண்டு இயற்றப்படக்கூடியதுதான் பெருங்காப்பியம். இது வந்து வாய்மொழி இலக்கியம், தன் உணர்ச்சி பாடல்கள், கதை பொதிந்த பாடல்கள் என விரிந்து காணப்படுவது பெரு காப்பியத்திற்குரிய இலக்கணமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கு பொருள்களையும் கூறாமல் சில பொருள்களை மட்டுமே கூறக்கூடியது சிறுகாப்பியமாகும். இப்ப காப்பியம் என்பது காப்பு குட்டல் இயம் காப்பியமாகும். பழமையான மரபுகளை, குறிப்பாக இலக்கண மரபுகளை காத்து இருக்கக்கூடியதுதான் காப்பியம். இயம்பு என்றால் சொல், இயம்பு என்றால் சொல்லுதல் என்கின்ற பொருளாகும். காப்பியம் என்பது தூய தமிழ் சொல்லாகும். காப்பியம் என்பது தூய தமிழ் சொல்லாகும். இசை கருவிகளை இயம் என்பது பண்டைய வழக்காகும். இசை கருவிகளை இயம் என்பது பண்டைய வழக்கு சொற்களாக சொல்லப்படுகின்றது. காப்பியத்தை ஐம்பெரு காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் என்றும் இரண்டாக பிரித்தார்கள். இக்காப்பிய எழுச்சிக்கு வித்திட்டவர் இளங்கோ அடிகள். ஏனென்றால் சங்க இலக்கியங்கள் தோன்றியது சங்க மருவிய காலத்தில் இலக்கியங்கள் தோன்றியது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். காப்பியங்கள் இடம்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் சங்க மருவிய காலத்திலேயே இளங்கோ அடிகள் சிலப்பதிகாரம் என்னும் நூலை அவர் இயற்றுகின்றார். காப்பியம் என்ற சொல் சீவக சிந்தாமணியில்தான் முதன் முதலில் இடம்பெறுகின்றது. இதனை காப்பிய கவிகள் என்னும் ஆயிரத்தி ஐநூ ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது வரிகளில் சொல்லப்படுது. காப்பியம் அப்படிங்கிற சொல்லு முதன் முதல்ல எங்கே தான் இடம்பெறுது அப்படின்னா, சீவக சிந்தாமணியில் உள்ள நூலில் காப்பிய கவிகள் எனும் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது வரிகளில் இடம்பெறுது. தொல்காப்பியம் காப்பியம் பற்றிய இலக்கணத்தை கூறவில்லை. முதன் முதலாக எழும்பிய தொல்காப்பிய இலக்கண நூல் கூட காப்பியம் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தினதில்லை. சீவக சிந்தாமணியில் தான் இடம்பெறுகிறது என்று சொல்லப்படுகின்றது. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில்தான் காப்பியத்திற்கே இலக்கணம் வகுத்தார்கள்.
பொருள் தொடர்நிலை செய்யுள் அப்படிங்கிறது தான் காப்பியம் என்று சொல்லப்படுகின்றது. காப்பிய இலக்கணத்தை முதன் முதலாக ஒரு நூல் குறிப்பிடுகிறது என்றால் அது தண்டி அலங்காரம் என்ற நூல்தான் முதன் முதல்ல உங்களுக்கு காப்பியம் அப்படிங்கிற சொல்ல பயன்பட்டு வருகின்றது. ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படிங்கிற அந்த சொல்லை முதன் முதலாக குறிப்பிட்டவர், இலக்கணங்களில் குறிப்பிட்டவர் யார் என்றால் கந்தப்ப தேசிகர். திருக்கை திருத்தணிகை உலா அப்படிங்கிற நூல்ல கந்தப்ப தேசிகர் தான் திருத்தணிகை உலா அப்படிங்கிற நூல்ல ஐம்பெருங்காப்பியங்கள்னா என்னென்ன வகைகள் அப்படிங்கிற மாதிரி அவர் குறிப்பிடுறாரு. ஐம்பெருங்காப்பியங்களுடைய அணிகலன் அந்த வகையில குறிப்பிட்டவர் யாருன்னா கவியோகி சுத்தானந்த பாரதி தான் குறிப்பிட்டிருக்காரு. ஐம்பெருங்காப்பியங்களையும் அணிகலன்களாக உருவகித்தவர் கவியோகி சுத்தானந்த பாரதி. பாடல் விதமாக காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீது ஒளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. பிஜிடிஆர்பிக்கு இந்த செயல்கள்லாம் உங்களுக்கு, இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்கள். முக்கியமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, நன்றி. காலை வணக்கம். தமிழ் சிறகுகள் அகாடமி உங்களுக்கு இலவசமாக பாடம் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். பாடத்திற்கு செல்வோம். காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீது ஒளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போது ஒளிரும் திருவடியும் என்று கவியோகி சுத்தானந்த பாரதியார் ஐம்பெருங்காப்பியங்களுடைய வகைகளின் அணிகலன்களை பற்றி குறிப்பிடுகின்றார். நாங்கள் நலமாக இருக்கின்றோம். அனைவருக்கும் நலம், நலம். அனைவரும் நலமாக இருக்க வேண்டி இறைவனை வேண்டுகின்றேன். காப்பியங்கள் ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறுங்காப்பியங்கள் என்று இரண்டு வகைகளாக சொல்லப்படுகின்றது. ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். சிலப்பதிகாரம் இல நூன்றை எழுதியவர் இளங்கோ அடிகள். மணிமேகலை என்ற நூலை எழுதியவர் மதுரை கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி என்னும் விருத்தப்பா நூலை எழுதியவர் திருத்தக்க தேவர். மேலே சொல்லப்பட்ட சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஆசிரியப்பா வகையை சார்ந்ததாகும். வளையாபதி, குண்டலகேசி என்ற நூல் சீவக சிந்தாமணி ஆகிய விருத்தப்பாவை சார்ந்த நூலாகும். வளையாபதியின் ஆசிரியர் தெரியவில்லை. குண்டலகேசியின் ஆசிரியர் நாதகுத்தனார்.
உங்களுக்கு இந்த கொஷினுடைய ஆன்சர் வந்து மனப்பாடம் செய்யறது கஷ்டமா இருக்குது அப்படின்னாக்கா சிலப்பதிகாரம் நமக்கு எப்பயுமே தெரியும், இளங்கோவடிகள், மணிமேகலை, சீத்தலை சாத்தனார் நமக்கு எப்பயுமே தெரியும். சீவக சிந்தாமணி அதாவது திருத்தங்களை செய்யக்கூடியவன் சீவகன் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. காதுல குண்டலம் குத்துறாங்க, காது குத்து நாத குத்தனார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐஞ்சிருங்காப்பியங்கள் சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம். சூளாமணி என்ற ஐஞ்சிறு காப்பியங்களுடைய ஆசிரியர் தோலாமொழி தேவர். சூளா தோலா அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐஞ்சிருங்காப்பியங்கள் சமண காப்பியங்களாக இருக்கக்கூடியது மூன்று. அதாவது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்கன்னா சி சி வா மா ஹூ, சிச்சி வா மக்கு அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐம்பெருங்காப்பியங்கள்ல சமண நூலாக சொல்லப்படுகின்றது மூன்று: சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி. அதாவது சி சி வா அப்படிங்கிறது சமண நூல். ஐம்பெருங்காப்பியங்கள்ல பௌத்த நூலாக சொல்லப்படக்கூடியது மணிமேகலை, குண்டலகேசி. மா ஹூ மக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, மா ஹூ. முதன் முதல்ல ஐம்பெருங்காப்பியங்கள்ங்கிற சொல்லு உருவாக்கியவர் யாருங்கிறத கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. அதை அணிகலனாக சொல்லியவர் யாருங்கிற மாதிரி கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சங்க மருவிய காலத்தில் தோன்றியதாகும். ஏனைய இலக்கியங்கள் எந்த காலத்துல தோன்றியது அப்படின்னாக்க சோழர்கள் காலத்துல தோன்றியவையாகும். தமிழில் தோன்றிய முதல் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை மற்றும் பெரிய புராணம் மட்டும்தான் தமிழ் நூல்கள். மற்ற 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 காப்பியங்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னாக்கா அது வந்து வடமொழி காப்பியங்கள்லேருந்து தழுவி தமிழுக்கு எழுதப்பட்டுள்ள காப்பியமாகும். மற்றவை சமஸ்கிருதம், பிராகிருதம் ஆகிய மொழிகளில் தழுவல்களாகவோ தமிழாக்கங்கள் செய்யப்பட்டதாகவோ எழுதப்பட்டன. அணிகல பெயர்கள். இந்த நூலில் பெயர்கள் அணிகலன்களாக அமைக்கப்பட்டுள்ளன. சிலம்பு என்பது மகளிர் காலில் அணியக்கூடிய அணிகலன்களாகும். கண்ணகி சிலம்பால் அதிகரித்த வரலாறை அவதரித்த வரலாறை பற்றி சொல்லக்கூடியது சிலப்பதிகாரம். மணிமேகலை ஆடை நழுவாமல் இருக்க மகளிர் இடுப்பில் அணியும் அணியாகும். இத்தொடர் அன்மொழி தொகையாக அமைந்து பெண்ணை உணர்த்தும் இந்த பெயர் இடம்பெற்றதால் இது பெண்ணுடைய வரலாறை பற்றி குறிப்பிடப்படுகின்றது. சீவக சிந்தாமணி. சிந்தாமணி என்பது அரசன் முடியில் கிரீடத்தில் பதிக்கப்படும் மணிக்கல்லாகும். சீவகனை மணிமுடியாக்கி எழுதப்பட்டுள்ள வரலாறு வளையாபதி. வளையல் அணிந்த பெண் வளையாபதி. வளையாபதியின் வரலாறு கூறுகளின் கூறுகின்ற நூல் வளையாபதி ஆகும்.
குண்டலகேசி. குண்டலம் என்பது மகளிர் அணியும் காது வளையம். குண்டலமும் கூந்தல் அழகும் கொண்டது குண்டலகேசி. குண்டலகேசி என்பது வரலாற்றை கூறுகின்றதாகும். அதாவது குண்டலம் என்பது மகளிர் அணியும் காது வளையமாகும். இது கூந்தலுக்குரிய சொற்களாகவும் சொல்லப்படுகின்றது. ஐஞ்சிறு காப்பியங்கள் மற்றும் ஆசிரியர்கள் பாவகையில் அமைக்கப்பட்டுள்ள நூல் அமைப்பு. மன்னிக்கும், ஐம்பெருங்காப்பியங்கள். அதனுடைய பாவகை எத்தனை வரிகளை உடையது, எத்தனை அடிகளை உடையது, எந்தெந்த பாவகைகளை சார்ந்தது என்று சொல்லப்படுவதாகும். சிலப்பதிகாரம் பாவகை நிலை மண்டில ஆசிரியப்பா கேட்கலாம். இயல்பாக தான் ஒரு கொஷின் இருக்கும், அது பார்த்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம சிலப்பதிகாரத்தை முழுமையும் நம்ம படிச்சிருப்போம். அது அசால்ட்டாக கேட்டிருப்பாங்க. எந்த பாவகை சார்ந்தது அப்படின்னு கேட்டாலே நமக்கு அது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். நிலை மற்றும் கொச்சக கலிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காண்டம் முப்பது காதைகளை உடைய மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் ஐயாயிரத்தி ஒரு அடிகளையும் உடையது. மணிமேகலை நிலை மண்டில ஆசிரியப்பா ஆசிரியப்பா என்ற வகையை சார்ந்ததாகும். முப்பது காதைகளையும் இதுக்கு வந்து மூன்று காண்டங்களாக பிரிக்கப்படவில்லை. நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரிகளை உடையது. சீவக சிந்தாமணி விருத்தப்பா எனும் பாவகையை சார்ந்ததாகும். முதன் முதல்ல விருத்தப்பா வகையில் எழுதப்பட்டுள்ள முதல் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. பதிமூன்று இலம்பகம் உள்ளது. மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. மேற்கண்டது ஐயாயிரத்தி ஒன்று அடிகள், நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரிகளை உடையது. கீழே பாடல்கள்னா ஒவ்வொரு பாக்களும் மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து அப்படிங்கிற பாடல் மாதிரி இருக்குது. வளையாபதி குண்டல வளையாபதி எழுபத்தி ரெண்டு பாடல்களையும் குண்டலகேசி இருநூத்தி இருபத்தி நான்கு பாடல்களையும் கொண்டு விருத்தப்பா வகையை சார்ந்ததாகும். விருத்தப்பா என்றால் அதிக வரிகளை கொண்டு அதிக விளக்கங்களை கொண்டு அமைக்கப்பட்டுள்ள பாடலாகும். சிலப்பதிகாரம் ஆசிரியர் இளங்கோவடிகள். காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, சங்கம் மருவிய காலமாகும். அடிகள் ஐயாயிரத்தி ஒன்று, காதைகள் முப்பது காதைகள், காண்டங்கள் மூன்று. பாவகை நிலைமண்டில ஆசிரிய பாவகையை சார்ந்ததாகும். இது எந்த சமயத்தை சார்ந்த நூல் என்றால் சமண சமயத்தை சார்ந்த நூல். இதற்கு முதன் முதலாக உரை எழுதியவர் யார் என்றால் அரும்பதங்களுக்கு மட்டும் உரை எழுதியவர் அரும்பத உரைக்காரர். சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை எழுதியவர் யார் என்றால் அடியார்க்கு நல்லாரின் உரை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கேட்கப்பட்டுள்ள டிஆர்பி கொஸ்டின் நாமு வேங்கடசாமி நாட்டார் உரை.
சிலப்பதிகாரம் ஆசிரியர் குறிப்பு. பெயர் இளங்கோவடிகள். பெற்றோர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் சோழன் மகள் நற்சோணை. அண்ணன் சேரன் செங்குட்டுவன். இவர் இளமையிலேயே துறவு பூண்டு குணவாயிற் கூட்டம் கோட்டம் எனும் இடத்தில் தங்கினார். கே கேட்பாங்க, இளங்கோவடிகள் எங்க போய் துறவை மேற்கொண்டார் அப்படின்னு கேட்டால் குணவாயிற் கோட்டம். இவருடைய காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சமய வேறுபாடற்ற துறவி. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் தமிழின் முதல் காப்பியம், முறையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், முத்தமிழ் காப்பியம். இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழையும் குறிப்பிடுவதால் இது முத்தமிழ் காப்பியம். முதன் முதலாக எழும்பப்பட்டதால் இது முதன்மை காப்பியம். பெண் ஒருத்தின் ஒருத்தியின் கற்பினை சிறப்பாக கூறுவதால் இது பத்தினி காப்பியம். நாடக தன்மையில் அமைந்ததால் இது நாடக காப்பியம். குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என ஐந்து வகையான திணைகளை பற்றி கூறுவதாலும் இது குடிமக்கள் காப்பியம். புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம். சேர, சோழ, பாண்டிய ஆகியோரை பற்றி குறிப்பிடுவதால் இது வந்து மூவேந்தர் காப்பியம் என்று குறிப்பிடப்படுகின்றது. காலம் சென்றும் வரலாறுகளையும் குறிப்பிடுவதால் இது வரலாற்று காப்பியம் என்றும், தனி ஒரு தன்னுடைய கணவனுக்காக மன்னனிடமே சென்று போராடியதால் இது போராட்ட காப்பியம் என்றும், மன்னனையே எதிர்த்து புரட்சி செய்ததால் இது புரட்சி காப்பியம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. மணிமே சிலப்பதிகாரத்தை சிறப்பதிகாரம் என்று கூறியவர் யார் என்று கேட்டால் உவேசா. பசுமையாக இன்றளவும் சொல்லக்கூடிய காப்பியங்கள் பைந்தமிழ் காப்பியம் ஆகும். முல்லை திணையை குறிக்கக்கூடிய காதையாக ஆய்ச்சியர் குரவை, இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குறிஞ்சி திணையை குறிப்பதற்காக குன்றக்குரவை, மருத திணையை குறிக்கக்கூடிய காதை நாடுகாண் காதை, நெய்தல் திணையை குறிக்கக்கூடிய காதை கானல் வரி, பாலை திணையை குறிக்கக்கூடிய காதை வேட்டுவ வரி என ஐந்து நிலப்பாங்கும் மக்களுடைய வாழ்வு முறைகளையும் பலவாறாக சொல்லப்படுகின்றது. நூல் அமைப்பு காண்டங்கள் மூன்று. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். காதைகள் முப்பது. அதாவது புகார் செய்வதற்கு மதுரை போறாங்க, அங்க வஞ்சனமா அமைஞ்சிருச்சான் அப்படி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டத்தில் எத்தனை காதைகள் இருக்குனாக்கா புகார் காண்டத்தில் பத்து காதைகள் உள்ளன. மதுரை காண்டத்தில் பதிமூன்று காதைகள் உள்ளன. வஞ்சி காண்டத்தில் ஏழு காண்ட காண்டங்கள் உள்ளன. புகார் பண்றதுக்கு பத்திரம் வாங்கணும் இல்லைங்க, அதனால பத்து.
பதிமூணு காசு போட்டு வாங்குறாங்க. அது ஏழு பேர்த்திட்ட கொடுக்குறாங்க. அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. காதைகள் முப்பது. மங்கள வாழ்த்து பாடல், மனையறம் படுத்த காதை. இந்த காதையை கொடுத்து இது எந்த காண்டத்தில் வருகிறது என்று கேட்டால் உடனே நீங்கள் எழுதணும். இல்லை இந்த வரிகளை இந்த காதை கொடுத்து இது எந்த திணைக்குரிய காதை அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணணும். மங்கள வாழ்த்து பாடல், மனையறம் படுத்த காதை, அரங்கேற்று காதை, அந்தி மாலை சிறப்பு செய்த காதை, இந்திர விழா ஊர் எடுத்த காதை, கடலாடு காதை, கானல் வரி. கானல் வரினாலே தெரியும், ஏன்னா இங்கே தான் கோவலனும் மாதவியும் பிரிகின்ற அந்த சோ அந்த செயல் வந்து எந்த காதல் இடம் பெற்றுச்சு அப்படின்னாக்கா கானல் வரி. நெய்தல் நில மக்களுடைய வாழ்க்கை முறைகளை குறிப்பிடப்படுவது. வேனில் காதை, கணாத்திரம் உரைத்த காதை, நாடுகாண் காதை, காடுகாண் காதை, வேட்டுவ வரி, புறஞ்சேரி இருத்த காதை, ஊர்காண் காதை, அடைக்கல காதை, கொலைக்கள காதை. நாடுகாண் காதை வரைக்கும் உங்களுக்கு வந்து புகார் காண்டம். அடுத்ததாக சொல்லப்படக்கூடியது மதுரை காண்டத்தில் நடைபெற்ற ஒன்று. கோவலன் எந்த காதையில் கொலை செய்யப்படுகின்றான் என்றால் மதுரை காண்டத்தில் இருக்கக்கூடிய கொலைக்கள காதையில் தான் சொல்லப்படுது. ஆய்ச்சியர் குரவை, துன்ப மாலை, ஊர் சூழ் வரி, வழக்கு உரை காதை, வஞ்சின மாலை, அழல்படு காதை, கட்டுரை காதை, குன்ற குரவை, காட்சி காதை, கால்கோள் காதை, நீர்ப்பட காதை, நடுகல் காதை, வாழ்த்து காதை, வரம் தரு காதை. வரம் தரும் காதை எந்த காண்டத்தில் இடம்பெறுகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். முதல் காதை எது என்றால் மங்கள வாழ்த்து பாடல் காதை. இறுதி காதை என்றால் வருந்தரு காதை. இந்த கொஸ்டின் கேட்கப்படலாம். புகார் காண்டத்தில் உள்ள காதைகள் பத்து. முதல் காதை மங்கள வாழ்த்து பாடல். பத்தாவது காதை நாடுகாண் காதை. மதுரை காண்டத்தில் உள்ள காதைகள் பதிமூன்று. மதுரை காண்டத்தில் இருக்கக்கூடிய முதல் காதை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா காடுகாண் காதை. மதுரை காண்டத்தில் உள்ள இறுதி காதை எதுன்னு கேட்டாங்கன்னா கட்டுரை காதை. இருபத்தி மூன்றாவது காதையாக இருக்கக்கூடிய கட்டுரை காதை. வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகள் மொத்தம் ஏழு. இருபத்தி நான்காவது காதை குன்ற குரவை காதை. இல்லைன்னா இந்த காதையை கொடுத்து இது எத்தனாவது காதை அப்படின்னு கேட்டாலும் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். முப்பதாவது காதை வந்து இறுதியாக இருக்கக்கூடிய காதை வருந்தரு காதை. காதை என்பது கதை, வேற ஒன்றும் இல்லை. காதை என்பதுனா கதை பொதிந்துள்ள பாட்டு. இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட உட்கதைகளை கொண்டதால் இது வந்து கதை பொதிந்த பாடல், கதை பொதிந்த நூல் என்று சிலப்பதிகாரம் அழைக்கப்படுகின்றது. நூல் உருவான வரலாறு. இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம சிலப்பதிகாரத்தை பத்தின செய்திகள் தான் பார்க்க போறோம். மலைவளம் காண சென்ற இளங்கோவடிகள், சேரன் செங்குட்டுவன், சீத்தலை சாத்தனார் ஆகியோரிடம் அங்கு உள்ள மக்கள் ஒரு பெண் தெய்வத்தை பார்த்ததாக கூறுகின்றனர்.
சீத்தலை சாத்தனார் தனக்கு அந்த பெண்ணின் கதை, அதாவது கண்ணகியுடைய கதையை குறவர்கள் கூறுகின்றார்கள். எனக்கு அந்த பெண்ணை பற்றி தெரியும் சீத்தலை சாத்தனார் சொல்றாரு இளங்கோவடிகள்கிட்ட. அதனால் இந்த கதையை இளங்கோவடிகள் அவர்களே நீங்க எழுத வேண்டும் என்று சீத்தலை சாத்தனார் சொல்றாரு. சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளை முதுகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் யாருன்னு கேட்பாங்க. முதுகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று யார் யாரிடம் கூறியது என்றால் சீத்தலை சாத்தனார் இளங்கோ அடிகளிடம் கூறியது. இளங்கோ அடிகளும் நாடதும் யாமோர் பாட்டுடை செய்யுள், நான் சரி நீங்க சொல்லிட்டீங்க நான் அதை எழுதுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யாரிடம் கூறுகிறார் என்றால் சீத்தலை சாத்தனாரிடம் இளங்கோவடிகள் குறிப்பிடுகின்றார். சிலப்பதிகாரம் உணர்த்தக்கூடிய மூன்று உண்மைகள்: ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். சிலப்பதிகாரம் என்னும் நூலை பற்றி கவிஞர்கள் எவ்வாறு புகழ்ந்து கூறுகின்றார்கள் என்றால் சிலம்பின் புகழை பற்றி கூறப்படுகின்றது. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்று கூறியவர் யார் என்றால் பாரதியார். சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதி அமரத்தன்மை வாய்ந்தது என்று உறுதியாக கூறியவர் பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை என்று கூறியவர் பாரதியார். தமிழ் கூறும் நல் உலகம் என்று மூன்று நாடுகளையும் ஒருங்கே காணும் தன்மை தொல்காப்பியத்தில் உண்டு, சங்க இலக்கியத்தில் இல்லை. ஆனால் ஒரு காப்பியத்தில் இடம்பெறுகிறது என்று கூறியவர் மு. வரதராசனார். முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்ற நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என்று சிறப்பித்து கூறியவர் யார் என்றால் மு. வரதராசனார். நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடியவர் இளங்கோவடிகள். நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடியவரான இளங்கோ அடிகள் அடுத்து பாடியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மாணிக்க வாசகர். சமய காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் சைவ வைணவ நெறிகளையும் பாடிய சமண நூல் எது என்று கேட்டால் சிலப்பதிகாரம். முதல் தேசிய காப்பியம் சிலப்பதிகாரம். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் பெரிய புராணம். ஏன் இரண்டாவது காப்பியம் மணிமேகலை சொல்லப்படலை அப்படின்னா அது பௌத்த சமயத்தை மட்டும்தான் முதன்மையாக கொண்டு பாடப்பட்டிருக்கு, அதனால தான் அது இடம்பெறல. எல்லோரும் ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி எழுந்த அடுத்த காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா பெரிய புராணம் தான். பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் எது என்று கேட்டால் சிலப்பதிகாரம்.
இன்னைக்கு இந்த பாடம் உங்களுக்கு போதும் என்று நினைக்கின்றேன். அடுத்த பாடத்தை சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய கதைகள், கதை மாந்தர்கள், கதையின் விரிவாக்கங்கள், ஒவ்வொரு கதைகளும் என்னென்ன கதைகள் சொல்லப்பட்டிருக்கு, இந்த வரிகளை கொடுத்தா இது எந்த காண்டத்தில், எந்த கதைகளில், எந்த காதில் இடம்பெறுகிறது அப்படிங்கிறத நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.